நிறைவேறவில்லை நமக்கு சின்னம் கிடைக்க போகிறது எனக்கு தெரியும் ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை ஒரு அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகு போகிறது போகிறது சொன்னால் இவரை இனி தமிழகத்திலே நிகழ்ச்சியில் பெரிய வந்துவிட்டது அங்கே கொடி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள் பிள்ளையார் சொல்லி ஓட்டு விட்டது என்று சொன்னார்கள் இப்போது பிள்ளையார் சொல்லி அல்ல வேறு சொல்லி போடப்பட்டிருக்கிறது நாளை சொல்வதற்கு கனவு கண்டார்கள் எல்லோருடைய முதுகை ஏறி சவாரி செய்யலாம் என்று சில கனவு கண்டார்கள் ஆனால் மக்களாக இருக்கிறவங்க சக்தி விஜய் அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக யாரும் தடை கொண்டு நிறுத்த முடியாது இந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்க போகின்ற வரலாற்று வரலாற்றுக்கு சொந்தக்கார நீங்கள் வரலாற்றை படைக்கக்கூடிய நீங்கள் ஒரே ஒளி உழம்பேன் அவருக்கு எவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது மனதில் வரக்கூடாது

ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் என்ற நம்பிக்கை சொல்லுங்க. ஆண்டவன் இங்கே இருக்கிறார். ஆளப்பவும் இங்கே ஒரு மனதோடு என்றைக்கும் உங்கள் வாக்களை சிந்தாமல் செதுறாமம். வாக்களி அதிருகிறீர்கள். நிறைவேறவில்லை நமக்கு சின்னம் கிடைக்க போகிறது எனக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆடை ஆணை வரும் வரையிலும் அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிரங்களா பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்